உலகத்துல வந்து நமக்கு தேவையே வந்து இன்டேக் தான், ஃபுட்டு தான். ஃபுட்டுனால தான் எல்லா நோய்களும் வருது. எங்களுடைய நிறுவனம் வந்து MSK life clinic foundation சொல்லிட்டு உலகத்திலேயே வாழ்க்கைக்குன்னு கிளினிக் ஸ்டார்ட் பண்ணது நாங்கள் தான். இப்போ வந்து நீங்கள் எல்லாத்துக்கும் குவாலிட்டி இருக்குன்னு பார்க்குறீங்க இல்லையா? இப்போ லைஃப் குவாலிட்டி இருக்குன்னு எங்கேயா செக் பண்ணியிருக்கீங்களா? இல்லவே இல்லை. அதை வந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அந்த காலத்துலேயே சொல்லிடுச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கைங்கிறது எப்படி அளக்கிறது, மனிதனுடைய வாழ்க்கையை வந்து எப்படி அளக்கணும்னு கண்டுபிடிச்சோம். அது நாலு வகையில் அளந்துக்கலாம். ஒன்று கல்வி, பொருளாதாரம், சமூக அந்தஸ்து அல்லது சமூக நலம், உளவியல் ஆரோக்கியம். இந்த நாலுல வச்சு தான் நம்முடைய வாழ்க்கை தரத்தை வந்து அளக்க முடியும். ஸோ அதுக்காக தான் உலகத்திலேயே முதல் கிளினிக் எங்களுடைய நிறுவனம் தான். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட் அண்ட் ஃபீலிங்னு ஒரு ட்ரீட்மெண்ட்டே வச்சுருக்கோம். இந்த நோய் வர்றது ரெண்டு வகையில் வரும். ஒன்று வந்து வைரஸ்னால வரும், இன்னொன்று வாழ்க்கையினால வரும். வாழ்க்கையினால வரக்கூடியது ஒன்று, வைரஸ்னால வரக்கூடியது. வைரஸ்னால எதனால வருதுன்னா, நோய் எதிர்ப்புத்தன்மை குறைந்ததுனால வைரஸ் வந்து அட்டாக் ஆகும். ஆனா அதே மாதிரி வந்து இன்னொரு நோய் எப்படி வருதுன்னா, நம்ம மனசு வந்து எதிர்க்கிறதுனால நோய் வரும். எது உங்களுக்கு பிடிக்கலையோ அது எதிர்க்கிறப்ப நோய் வரும். அதே மாதிரி உடம்புக்கு வந்து உள்ள போறது வந்து எடுத்துக்கலினாலும் நோய் வரும். நம்ம ஃபுட் அண்ட் ஃபீலிங் தான் முக்கியம். இப்போ இந்த உணர்ச்சியை வந்து உருவாக்குறதுல தான் வந்து சார் சொன்ன மாதிரி இன்னைக்கு எல்லா ப்ராடக்ட்டும் விற்கிது. காலையில் அட்வர்டைஸ்மெண்ட் பாருங்க, உங்களுடைய உணர்ச்சியை தூண்டுறதான். அப்படியே ஆவி பறக்க நூடுல்ஸ். அந்த நூடுல்ஸை வந்து சமைக்கிறதுக்கு முன்னாடி பாக்கெட்லேருந்து வாங்கி அதை வந்து மைக்ரோஸ்கோப்பில் வச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் பதினஞ்சு தலைமுறைக்கு எழுதி வச்சிருவீங்க இதை சாப்பிடாதீங்கன்னு சொல்லி. உலகத்தில் உள்ள அனைத்து பாக்டீரியாவும் உள்ள இருக்குது அப்படிங்கிறாங்க. சரியா? அப்போ இதெல்லாம் வந்து பேக்குடு ஃபுட்டோ நம்மளை பேக் பண்ணுறதுக்கு வருதுன்னு அர்த்தம். சரிங்களா? அதனால நேச்சர் ஃபுட்டு. அதில் அருமையான ஒரு விஷயத்தை சார் சொன்னார், அதை நான் ஹைலைட் பண்ணோம். நம்ம இந்த பகுதியில் எது எந்த செடி இருக்குதோ அந்த செடி தான், அந்த உணவு தான் நமக்கு வந்து சூட்டபிள். உதாரணத்துக்கு நாங்கள் நானும் மேடம் வெளியூர் நிறைய ட்ராவல் பண்ணையில் பார்த்தீங்கன்னா இந்த துத்தி செடின்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லைங்களா? அது நிறைய இருக்குதுன்னா ஆக்சுவலாக அந்த ஏரியாவில் உள்ளவங்களுக்கு வந்து ஃபைல்ஸ் ப்ராப்ளம் நிறைய வரும் அல்ல வருதுன்னு அர்த்தம். இயற்கையை வந்து எப்படி வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்கு பாருங்க. Nature is a tremendous knowledge pattern. அதனால வந்து நீங்க உணவு தான் நோய், உணர்வு தான் நோய். அந்த உணர்வும் உணவும் கண்ட்ரோல் ஆயிட்டுனா நோயே கிடையாது. அதனாலதான் பெரும்பாலும் உங்களுடைய உணர்ச்சியை தூண்டக்கூடிய தூண்டி விட்டுட்டு ரெண்டாவது நோய்க்கான உணவு கொடுத்துருவாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் வந்து நீங்க மனசை வந்து, மனம்ங்கிறது வேற ஒன்றும் இல்லை, எங்களுடைய உளவியல் கோட்பாட்டின்படி அறிவினுடைய தொகுப்பு தான் மனம். சரிங்களா? இதை நான் சொல்லலை, திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, மனநலம் மண்ணுயிர் காக்க இனநலம் எல்லா புகழும் தரும். அதே போல அவரே சொல்லியிருக்காரு, அறிவினால் ஆவதும் உண்டோ பிரிது நோய் தம் நோய் போல் போற்றா கடைங்கிறார். சரிங்களா? இப்ப சார் செய்யறது அருமையான விஷயம். பிறர் நமக்கு அறிவு இருக்குதுன்னா பிறருடைய நோயை குணப்படுத்தக்கூடியதான் அறிவுங்கிறார். பாரதியார் என்ன தெரியுமா சொல்றாரு? சுத்த அறிவே சிவம்ங்கிறார்.
அப்பதான் நம்ம உடலை இயக்கக்கூடியது, வாழ்க்கையை இயக்கக்கூடியது இந்த மனசுங்கிறத அறிவு தான். அப்போ மெயினாக வந்து உங்க உடல் எப்போ கெடும்னா உணர்ச்சி வந்து தூண்டப்படையில, முடக்கப்படையில, தூண்டி வெளியில வரையில அது கோபமாகவோ மற்ற விஷயங்களா உருவாகும். இந்த கோபம் உருவாயிடுச்சுன்னா அதிகமாக பசி உருவாகும். எங்க மேடம் வந்து ஒரு கன்சல்டேஷன் பார்த்தாங்க, ஒரு சயின்டிஸ்ட்டு, அவங்க ஃபேமிலியே எல்லாமே டாக்டர்ஸ். டாக்டர்ஸ்னால் சாதாரண டாக்டர்ஸ் இல்லை, எவ்வளோ பெரியவங்க. அவங்களுக்கு என்னன்னா பசி, அகோர பசி. அதாவது ஒரு வருஷத்துக்கு வந்து அவங்க பிரியாணி சாப்பிட்டது மட்டும் நாலரை லட்சம் ரூபாய்க்கு, நாலரை லட்சம் ரூபாய்க்கு எப்படின்னா ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு போட்டு பத்து நிமிஷம் கழிச்சு மேடத்துக்கு ஃபோன் பண்ணி, மேடம் பசிக்கு நான் இன்னொன்று ஆர்டர் பண்ணிட்டீங்களா? ஆ பண்ணிக்கோங்க. இப்படி உள்ளவங்களை நாங்கள் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, அவங்க சரி பண்ணுறதுக்கு மூணு வருஷம் வேறு எந்த மெடிசனுமே இல்லை. அந்த ஃபீலிங்ஸ் எங்கே இருக்குன்னு மட்டும் கிளியர் பண்ணாங்க கிளியர் பண்ணாங்க. இப்போ சாப்பிட்றது ரொம்ப கிளியர் ஆகிடுச்சு. இந்த உணர்ச்சி வசப்படக்கூடியது, உணர்ச்சியை முடக்கக்கூடியதான் நோய். அதில் வந்து நிறைய பேர் வந்து கவலை வந்துச்சுன்னா நிறைய சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. அந்த கவலையினால வரக்கூடிய அந்த சாப்பாடு இருக்கு இல்லைங்களா, அது ஆக்சுவலாக என்னன்னா சார் அப்ளை சொன்ன ஃபில்லிங் தான், அது ஃபியூலிங் கிடையாது. அது வந்து வயிற்றை அடைக்கிறோம், அடைக்கிறது தான், வயிற்றை அடைக்கவே கூடாது. அதே மாதிரி சாப்பாடுங்கிறதுக்கு ஒரு சின்ன அளவுகோல் நாங்கள் என்ன சொல்றோம்னா, சாப்பிட்டு இது எல்லாமே சொல்லக்கூடிய இருளும் உங்களுக்கு நினைவு கொடுத்துருக்காங்க. சாப்பிட்ட பின்னாடி இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாமான்னு தோணுச்சுன்னா இது வந்து உங்களுடைய ஃபீலிங். சாப்பிட்டது அந்த அளவுக்கு நினைச்சுங்க. அதே மாதிரி மேடம் வந்து கேள்வி, உடம்புல ஒட்டவே மாட்டேங்குது. உடம்புல ஒட்டலைன்னா மனசுல வந்து நிறைய நம்ம அறியாத பிரச்சனைகள் இருந்துட்டே இருக்கும். அதுக்கு பேர் நாங்கள் என்ன சொல்றோம், கே பாத் அனாலிசிஸ்ன்னு சொல்றோம். உங்களுடைய அறிவு பாதையை கண்டறியணும். கண்டறிந்து பார்த்தோம்னா அவங்க நிறைய முரண்பாடுகள் இருக்கும் பொழுது, நிறைய மன எதிர்ப்புகள் இருக்கும் பொழுது சாப்பிட்றதே வந்து வருத்தப்பட்டு சங்கடப்பட்டு சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிடையில வந்து அதை வந்து உடம்பு ஏற்றுக்காது. ஏன்னா உடம்புக்குள்ள என்ன இருக்குன்னு சொன்னா அந்த உணர்வு தான் இருக்குது. அதாவது நம்ம வந்து செத்து போயிட்டோம்னா முடிஞ்சு போயிடுச்சு. ஆனா செத்த முன்னாடி இருக்கிற பாக்டீரியா எப்படி உயிரோடு இருக்குது? அப்ப அது செத்து போயிட்டோம் அல்லவா, இல்லைங்களா? அப்ப என்னன்னா அந்த உயிர் ஓட்டம் தான் இருக்குது. அதனால வந்து உடல்ல வந்து அதிகமான உணர்ச்சிகள் வந்து தரப்படுத்தப்படாத பொழுது அது வந்து பல்வேறு வகையில வந்து நோய்களை உருவாக்கும். அதுல மெயினா வந்து நீங்க எப்போல்லாம் வந்து ஃபீலிங் வர்றீங்களோ அப்போல்லாம் வந்து இன்னொன்று தூண்டும். அது பசிங்கிற பேர்ல வந்து தேவையற்ற விஷயங்களை கொண்டு வந்துடும். அதே மாதிரி உங்க குழந்தைகளுக்கு நீங்க சொல்ல வேண்டியது என்னன்னா, உங்க வீட்டுல என்ன இருக்குதோ, கடல முட்டாயா இந்த மாதிரி மட்டும் கொடுங்க. நீங்க பேக்கரி ஐட்டத்தை வந்து மேக்சிமம் தவிர்த்துட்டீங்கன்னா உங்களுடைய செகண்ட் ஜெனரேஷன் நல்லா இருக்கும். நினைவு வச்சுங்க, நாங்கள் மூணு தலைமுறையை பார்க்குறோம். எழுபது வயசு பாட்டி கன்சல்டிங் பார்க்குறோம். அதே மாதிரி வந்து ஐம்பது வயசுல மகளை பார்க்குறோம், பேத்தியை பார்க்குறோம். இந்த மூணு பேத்துக்குள்ள என்ன தொடர்புனா, பாட்டி எப்படிப்பட்ட வார்த்தையை பேசுதோ, எப்படி உணர்வு, அதே விஷயத்த பேத்தி பேசுது. இதுக்கு இது கனெக்ஷனே கிடையாது. அப்ப நீங்க வந்து இந்த உடல்ங்கிறது வந்து சார் சொன்னாரு ஒரு ரெக்கார்டு, நாங்க என்ன சொன்னா டிஎன்ஏ. இப்ப நீங்க கொடுக்குற ஃபுட்டு உங்களுக்கானதே அல்ல, உங்களுடைய சந்ததிக்கான ஃபுட்டு.
வீட்டில் வந்து நேச்சுரலாக மட்டும் வைங்க. யாராவது விருந்தினர் வந்துட்டாங்கன்னா மிக்சர் அப்படிங்கிற பேரில் வந்து நிறைய அதெல்லாம் கொண்டு வரதில் விட்டுட்டு உங்கள் வீட்டில் இருக்கிறத மட்டும் வைங்க. அவங்களும் திருப்திகரமாக இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் ஸ்ப்ரெட் அவுட் பண்ணலாம், இப்படி ஒன்று இருக்குன்னு சொல்லி. அதே மாதிரி இப்போ இன்னொரு மூணு சார்ட்ட கேட்டாங்க, என் உடம்பு இழைச்சே போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா குண்டா இருந்தால் என்ன சொல்லுவாங்க? ஆ? எதுக்கு இந்த பிள்ளைக்கு இவ்வளோ பெரிய குண்டு, இதெல்லாம் யார் கல்யாணம் பண்ண போகிறா, ரிஜெக்ட் பண்ணிடுவாங்கல்ல, இழைக்க வைக்க வேண்டியதான், இல்லை இங்கேயே ஆஸ்பத்திரி போய் பார்க்க வேண்டியதானம்பாங்க. ஒல்லியாக இருந்தால் அதே மாதிரி ஆஸ்பத்திரி போய் பார்க்க வேண்டியதானம்பாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்றும் தெரியுமா? ஆஸ்பத்திரியில் பார்க்க வேண்டியதுதாங்கிறதா தெரியுமே தவிர, நீங்கள் ஒல்லியாக இருக்கீங்கன்னா முதல்ல வந்து thanks சொல்லுங்கள். சார்கிட்ட ட்ரைனிங் எடுத்தீங்கன்னா முதல்ல அவருக்கு பில்லை கொடுத்துருங்க. ஏன்னா ஒல்லியாக இருக்கிறதுக்கு ஒரு கிலோவுக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா தெரியுமா உங்களுக்கு? ஒல்லியாக இருக்க ஒரு கிலோவுக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா. அது வந்து கேரண்டி கிடையாது, மேபி குறையலாம் அல்லது அதிகமாக கூட ஆகலாம். அதனால வந்து உணர்ச்சிகளை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுங்க. ஃபுட்டு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான. டேஸ்ட் அப்படின்னாவே அது வேஸ்ட். எதெல்லாம் வந்து டேஸ்ட்டை கூட்டுறீங்களோ, நம்ம அருமையாக சொன்னார் சார், வந்து நேச்சுரல் ஃபுட்டுக்காக டேஸ்ட்டை கூட்டுறது வேற, ஆர்டிஃபிஷியல் ஃபுட்டுக்காக நேச்சுரல் கூட்டுறது வேற. ஆர்டிஃபிஷியல் ஃபுட்டுக்கு நேச்சுரல் சுவை கூட்டியில தான் அது நமக்கு வந்து மிகப்பெரிய நோய்களை உருவாக்குது. அதனால வந்து இந்த இந்த நேச்சுரல் கிளப்பில் வந்து உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னு சொன்னால் ஒரு சமூக சேவையாக செய்கிறாங்க. இது இவங்களுக்கான சேவை, நமக்கான சேவை கிடையாது. நம்மளுடைய மூணாவது நாலாவது தலைமுறைக்கு செய்யக்கூடிய வேலை. அப்போ இன்னையிலிருந்து வந்து நேச்சுரல் ஃபுட்டு சார் நம்பர் வாங்கிட்டு ஏதாவது டவுட் இருந்தால் கேட்கறதுக்காக. ஏன்னா இது வந்து நமக்கான ஒரு விஷயம் இல்லை, உலகத்துக்காக ஒரு விஷயம். நம்ம வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நமக்கு முன்னோர்களுக்கு வந்து நோயே கிடையாது. இன்னைக்கு சர்க்கரை அப்படிங்கிறது வியாதியாக மாறிடுச்சு இல்லைங்களா? சர்க்கரை வியாதி முதல்ல இருந்ததா, இப்போ ஏன் வந்துச்சுன்னா இதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. வாழ்க்கையில கசப்பான விஷயங்கள் நடக்கக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா அது சர்க்கரை வியாதியை உண்டாக்கிடும். ஃபாலோ பண்ண முடியுதா? எனக்கு கம்ஃபர்டபுள் ஜோன் சார் சொன்னார் அல்லவா, நமக்கு பிடிச்சதை மட்டும் நடக்கணும், பிடிச்சது மட்டும் சாப்பிடணும். அதே மாதிரி எனக்கு பிடிச்சது மட்டுமே வெளியில நடக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது வந்து உங்களுக்கு சர்க்கரை வியாதியை உண்டாக்கிடும். பிடிக்காததை வந்து அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுதான் கசப்பு, அது சர்க்கரை வியாதிக்கு நோய். ரெண்டே ரெண்டு விஷயம் தான். அதே மாதிரி பெண்களுக்கும் ஆண்களுக்கும் வரக்கூடிய முக்கியமான நோய்கள் என்னன்னு சொன்னா, ஆண்களுக்கு வந்து வாழ்க்கை அழுத்தம், அதனால வர்றது தான் ஹார்ட் அட்டாக் வருது. அதனால தான் நாங்கள் சொல்றோம் மன அழுத்தம்னு ஒன்று உலக உலகத்துல கிடையவே கிடையாது. எல்லாமே மன அழுத்தம் மன அழுத்தம்னு சொல்றாங்க. வாழ்க்கை அழுத்தம் தான் இருக்கு. வாழ்க்கை அழுத்தம் தான். வாழ்க்கை அழுத்தத்துக்கு நம்ம ஏன் ட்ரீட்மெண்ட் போறோமா? சொல்லவே மாட்டாங்க இல்லையா? வாழ்க்கை அழுத்தத்துக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் அனலைஸ் பண்றோமா? நல்லா தெரிஞ்சுங்க. ஸ்ட்ரெஸ்ஸுங்கிற வார்த்தையை எங்களை தவிர நீங்கள் யாருமே யூஸ் பண்ணக்கூடாது. இன்னிலிருந்து ஸ்ட்ரெஸ் எப்படின்னு நாங்கள் டெஸ்ட் பண்ணி உங்களுக்கு இத்தனை டிகிரி இருக்குன்னு கண்டுபிடிப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் பிஹேவியரல் பிரிஸ்கிரிப்ஷன், எமோஷனல் பிரிஸ்கிரிப்ஷன் இப்படி நாங்கள் அதை கொடுப்போம். நம்மளுடைய மனசை இது பதிவாகி நோயற்ற வாழ்க்கை நம்ம அடுத்த சந்ததி கொடுக்க முடியும். நம்ம இப்போ வாழ்றது நமக்கானதே அல்ல. நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. நாங்கள் அடிக்கடி சொல்றது, டியூஷனே அனுப்பாதீங்க. ஏன்னா சுய அறிவு இருக்காது. நாங்கள் வந்து போன வாரம் ஒரு அரசு நிறுவனங்களுக்கு நாங்கள் எங்களுடைய ஸ்பெஷலாக கூப்பிடுவாங்க. ஒரு நாற்பத்தஞ்சு வயசுல உள்ளவங்க அத்தனை பேருக்கு ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் கொடுத்தோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சொன்னதை மட்டும் தான் செய்ய தெரியுது, ஆனால் படிப்பு என்ன, எம்இ எம்பிஏ.
ஸோ டியூஷனுங்கிறது வந்து இருக்கவே கூடாது. அப்போ உங்களுடைய human intelligence குறைஞ்சு போயிடும். படிப்புல பிரச்சனையை சரி பண்ணா போதும். அதனால தான் சார் சொன்னார் பாருங்க, விளம்பரத்தின் மூலமாக தான் நம்ம ஏமாற்றப்படுகிறோம். எங்கெல்லாம் வந்து நீட்டுக்கு கோச்சிங்னா நம்ம வீட்டுக்கு அவுட். நீட் இன்டெலிஜென்சின்னு யாராவது செய்கிறாங்களா? சரி, டென்த்து வரைக்கும் படிக்கிறாங்க. அது டென்த்துக்கு பின்னாடி வந்து அது அதே இங்கிலீஷ் தானே இருக்குது, அதை சொல்லிக் கொடுத்தா தான் புரியுமா அப்படின்னா இங்கே தான் வந்து இயற்கை தன்மை குறைக்கப்படுகிறது. அதே மாதிரி தான் உணவு வந்து வெளியிலிருந்து உங்களுக்கு பேக்கெட் வந்துச்சுன்னா உங்களுடைய இயற்கை தன்மை குறைக்கப்படுகிறது. அதனால இயற்கை தன்மை உருவாக்கிட்டோம்னா மிகப்பெரிய விஷயம். நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சி இப்போ வந்துருச்சு. நீங்கள் எந்த ஃபுட்டை விரும்புகிறீங்களோ அந்த ஃபுட்டு உங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டாக வரும். இது நீங்கள் தப்பிக்கவே முடியாது. நீங்கள் தப்பிக்கணும் ஒரே விஷயம், உங்கள் வீட்டில் வந்து எப்பவுமே காய்கறி நிறைய வச்சுங்க. அப்பப்போ ஒன்று ரெண்டு கடக்கு முடக்குன்னு எடுத்து சாப்பிடுங்க. ஏதாவது குழந்தைங்க கேட்கும், ஏமா லூஸாக நீங்கள் இப்படி சாப்பிட்றீங்க? இல்லை லூஸாகாமல் இருக்கிறதே இப்படி சாப்பிடணும்னு சொல்லுங்க, அது ரொம்ப கிளியர் ஆகிடும். நம்ம அதை விட்டு போட்டு பிஸ்கெட்டு இல்லைங்களா, ரயில்வே கேட்டு, அப்புறம் ஆஸ்பத்திரி கேட்டு, இதெல்லாம் வேண்டவே வேண்டாம். நேச்சுரல் ஃபுட்டு கொடுங்க. ஃப்ரூட்ஸ் ஃப்ரூட்ஸ் வந்து காஸ்ட்லின்னு சொன்னால் சார் அருமையான ஒரு தீர்வு கொடுத்தார். வாழைப்பழம் போதும், அதுக்கு பேர் தான் ஃப்ரூட் தானே, இல்லை வேறு ஏதாச்சும் இருக்குங்களா? அந்த மாதிரி போட்டு சாப்பிட்டீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை நம் சந்ததி கொடுக்க முடியும் என்ற ஒரு விழிப்புணர்வோடு மீண்டும் சந்திப்போம்.